கண்ணீரோடு சீமான் வெளியிட்ட விடயம் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த கவலை நிகழ்வுங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள அந்த கண்ணீர் வணக்கம் வந்து இந்த முறை வந்து மிகப்பெரிய ஒரு கனத்த இதயத்தோடு தான் வாசிக்க தோணுது. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கூறியிருக்காருன்னா, அன்பு தம்பி சாந்தனுக்கு முழுமை பெறாத நீதி விசாரணை காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்டு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடும் சிறை தண்டனையுடன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் மரணம் குறித்தான சிந்தனையுடன் வாழ வேண்டிய கொடும் தண்டனையை வழங்கி தண்டித்தது இந்த நாடு. பல கட்ட சட்ட போராட்டங்களுக்கு பிறகு மரண தண்டனையிலிருந்து சிறை கொடுமையிலிருந்தும் தண்டனை விதித்த நீதிமன்றமே விடுதலை செய்த பிறகும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு சிறிதும் கருணை இல்லாமல் சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாமில் அடைத்து சிறுக சிறுக சிதைத்து இன்றைக்கு தம்பி சாந்தனை மரணம் வரை தள்ளியிருக்கிறது. அவரை உயிரோடு தாயகத்திற்கு அனுப்புவதில்லை என்ற முடிவில் வென்றுள்ளது இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு மாநில அரசும் தான். பெற்ற மகனை ஒரு முறையாவது உயிரோடு பார்த்துவிட வேண்டும் என முப்பத்து மூணு ஆண்டுகளுக்கு மேலாக கவலை தோய்ந்த இதயத்தோடும் கண்கள் நிறைந்த கண்ணீரோடும் காத்திருந்த தாயின் வாழ்நாள் ஏக்கம் இறுதி வரை நிறைவேறவே இல்லை என்பதுதான் வரலாற்றின் பெரும் துயரம். தம்பி சாந்தனின் உயிரற்ற உடலையாவது அவரது தாயிடம் ஒப்படைக்க இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்துகிறேன். இந்த துயர்மிகு சூழலில் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பிறகும் திருச்சி சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்டுள்ள மீதமுள்ளவர்களையாவது திமுக அரசு உடனடியாக விடுதலை செய்ய முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு தம்பி சாந்தனுக்கு எனது கண்ணீர் வணக்கம் என அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. நிச்சயமாக இந்த நிகழ்வு வந்து ஒரு மிகப்பெரிய துயர நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்று காலையிலே இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை கேட்போங்கிறது நம்ம எதிர்பார்க்காத ஒன்று. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.